Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து இடம்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து டீ ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் இன்னும் தக்காளி வெங்காளி தக்காளி வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி சிம்பிளாக வந்து ஒரு தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். வதக்கி அந்த தக்காளி வெங்காயம் அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் மல்லி இலை போட்டு நான் வதக்கி ஆற வச்சு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சு பின்ன கடுகு தாளித்து சூப்பராக வந்து தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பக்கம் வந்து தோசைக்கு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் அப்புறம் வந்து சூப்பராக வந்து தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். இப்போ வந்து மார்னிங் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னும் பருப்பு கறி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து தேவையான வந்து பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் காயப்பொடி, பச்சை மிளகாய், தக்காளி, தேவையான அளவு வாட்டர் விட்டு குக்கரில் வந்து நான் பத்து விசில் வந்து வேக வச்சு வேக வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நேற்று வச்ச ரசம் வந்து மீதி இருந்தது. அந்த ரசத்தையும் வந்து நான் வந்து இப்போ வந்து சூடு பண்ணி வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து என்ன பண்ணேன்னா வந்து நான் வந்து ஒரு மெத்தட் பண்ணுவேன். வந்து பப்படம் ஏதாவது பொரிக்கணும்னா வந்து மொதல் பப்படம் பொரிச்சிட்டு அந்த எண்ணெயில் நான் எல்லாமே கடுகு தாளிப்பேன். அதுக்காக வந்து பப்படம் பொரிச்சாச்சு. இப்போ பப்படம் பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து வந்து நான் வந்து பருப்பு கறிக்கு வந்து கடுகு தாளித்து வந்து வீட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு தாளித்து வந்து வீட்டியாச்சு. இப்போ வந்து சூப்பராக வந்து சாதமும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து கிச்சன் தான் வந்து ஒரு டைப்பில் இருக்குது. இனி வந்து நம்ம வந்து கிச்சனை வந்து ஒழுங்காக நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எல்லாமே வந்து எல்லாமே வச்ச இடத்துல இருந்தால் தான் வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து குட்டி பேபிஸும் அப்படி வைக்க மாட்டாவ, வைக்கிறதெல்லாம் அங்கேயும் இங்கேயும் இழுத்து தள்ளுவாங்க. ஆனால் கிச்சனில் மேலே வந்து நான் செட் பண்ணிடுவேன், கீழே எல்லாம் வந்து ஒழுங்காக இருக்காது. அவங்க வந்து நம்ம வச்சால வந்து அதை கீழே இழுத்து இழுத்து தள்ளி எங்கூடையாவது வைப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் அப்படி தான், கீழே இருந்தாலும் எடுத்து எடுத்து எங்கேயாவது தூக்கி போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு குட்டி பேபிஸ்கள் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிச்சன் எல்லாம் ஒழுங்காக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஆஃப்டர்நூனோட ஒர்க்கு எல்லாம் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் என்ன பண்ணிருக்கேன்னா வந்து சூப்பராக சாதம், அப்புறம் வந்து பருப்பு கறி, ரசம், அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். சிம்பிளாக வந்து ஒரு வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் போட்டு வறுவல் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஆஃப்டர்நூன் லஞ்சு. அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், நிறைய தொடர்கதைகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய கற்பனையில் போடுற கதைகள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சப்போர்ட் தாரீங்க என்னோடய சிறுகதைக்கு. இன்னும் நீங்கள் சப்போர்ட் தாருங்க. உங்களோட சப்போர்ட் வந்து இன்னும் எனக்கு வேணும். என்னோட சமையல் வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, இன்னும் நீங்கள் சப்போர்ட் தாருங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.